சென்னை மாநகரத்துக்கு புதுசாக காவல் ஆணையராளராக பொறுப்பேற்றிருக்கிறேன் சென்னை மாநகரம் வந்து எனக்கு புதிதில்லை எல்லா பணிகளையும் பணிபுரிஞ்சிருக்க டிசி அண்ணா நகரா ஜேசி டிராபிக் ஜேசி சவுத்து அடிஷனல் கமிஷனர் அடிஷனல் நார்த் சென்னை சிட்டி எனக்கு புதிதில்லை சென்னை சிட்டியில் இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள் குறிப்பாக சட்ட ஒழுங்கு பிரச்சனை குற்றத்தடுப்பு நடவடிக்கைகள் அதே மாதிரி போக்குவரத்தில் இருக்கக்கூடிய சில சிக்கல்கள் இந்த தான் கண்ட்ரோல் பண்றது அதே மாதிரி போலீஸ் டிபார்ட்மெண்டில் இருக்கக்கூடிய கரப்ஷனல் ஆக்டிவிட்டீஸு கடை கட்ட பஞ்சாயத்து இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறது என்னுடைய முன்னுரிமை இப்போ நீங்கள் கேளுங்க சார் இப்ப சிட்டி போலீஸ் கமிஷனர் போஸ்ட் ப்ரசீஜியஸ் போஸ்ட் போஸ்ட் வந்து உங்களுக்கு கவர்மெண்ட் கொடுத்துருக்காங்க ஏற்கனவே நீங்கள் வந்து எல்லா இடத்துலையும் சிறப்பாக செயல்பட்டுருக்கணும் இந்த போஸ்ட் வரணும்ன்றது எல்லா ஐபிஎஸ் ஒரு ஆசையாக இருக்கும் இஸ் வன் ஆத் த பிரிஸ்டியேஜர் போஸ்ட்டு பர்ஸ் ஆஃப் ஆர் சிட்டி இந்த கமிஷன் சிட்டி பேசுகிறேன் சிங் என்ன நினைக்கிறீங்க என்னை பொறுத்தவரைக்கும் காவல்துறையில நிறைய பதவிகள் இருக்குது முக்கியமான பறவை இவருக்கு திங்க தான் நிஜ இஸ் த பிரிஸ்டியேஜர் போஸ்ட்டு சொல்லிட்டேன் சிட்டி அல்லாப்பா இருந்து விற்பனை இருக்கிறோம் கூடுதல் பொருட்கள் அதான் சொல்லுங்க வந்து ஃபவெண்ட்டி வந்து இயர் அப்படின்ற மயன் பண்ணல இஃப் யூ வாட் மீட் பி ஸ்பெசிஃபிக்னா சட்டம் ஒழுங்கு சீர்குலைஞ்சிருச்சு அப்படின்னா எதை வச்சு சொல்றது ஸ்பெசிக்கல ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இருக்கணும் இல்லையா எப்போயுமே இந்த காலங்காலமா புற்று நடந்துட்டு தான் இருக்கும் அது தடுத்துகிட்டு தான் இருக்கிறோம் ஸோ இந்த இப்போ அதிகமாயிருச்சு முதல்ல கம்மியாக நடந்தது அப்படிங்கிறது ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வச்சு தான் சொல்லணும் அப்படி ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வச்சு பார்க்கும்பொழுது சென்னை சிட்டியாக இருக்கட்டும் தமிழ்நாடாக இருக்கட்டும் இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் கொலைகள் கம்மியாக தான் நடந்தது அது யார் வேணாலும் செக் பண்ணிக்கலாம் இருந்தாலும் இருக்கக்கூடிய இந்த நடக்கக்கூடிய விஷயங்களையும் இந்த ரவுடி ஆக்டிவிட்டியும் கண்ட்ரோல் பண்ணுங்கிறது எங்களுடைய முன்னுரிமை அதை பண்ணுவோம்

ஏய் பாய்ச்சுல செஷன்ஸ் அதுメンபர் கம்மியா இருக்கின்றது பால் ஒரு டிக்கா அது நல்லா அது தலைப்படி நடந்து கேடு நீங்க ஆல்ரெடி வந்து நாட் அனிஷ கமிட்டட் இருக்கும்போது ஒரு கேங்ஸ்டர் ஸ்ட்ரீம் உங்களுக்கு கொடுத்தீங்க இப்ப அந்த டாக் டாக் டீம் ஹோட செக் பண்ற செக் பண்ணிட்டு எப்போலாம் ரிவைவ் பண்ணுமோ பண்ணுவீங்க இன்டென்ஸ் செம காட் சார் அந்த போலை புடி எடுக்கணும் சார் அதிகார செட் பண்ணிட்டாங்க ஸ்டடி பண்ண வேண்டியது தினமும் ஒரு திட்டம் கொடுக்கறதுனால ஒரு பிரயோஜனம் கிடையாதுங்க ரெகுலர் போலீசிங் ப்ரொஃபஷனல் போலீசிங் பண்ணாலே போதும் போலீஸ் அதிகாரிகளும் சரி காவல் அதிகாரிகளும் ஆளுநர்களும் அவங்களோட பொறுப்பை உணர்த்து பண்ணக்கூடிய ப்ரொஃபஷனல் போலீஸுமாங்க அதை ரெகுலராக பண்ணாலே எல்லா குற்றங்களும் குறையும்

கண்டுபிடிக்கணும் ரவுடிகளை ஒடுக்கணும் ரவுடிகளுக்கு அவங்களுக்கு புரிய சொல்லிக்க போக்குவரத்து சிக்கல்கள் இருக்குது நிறைய நான் போக்குவரத்து அடிஷனல் கமிஷனர் இருந்ததுனால சொல்றேன் போக்குவரத்து சிக்கல்களும் கொஞ்சம் இருக்குது அதையும் சரி செய்யணும் என்கவுண்ட்லாம் அப்படி வருவதே கிடையாது ரவு ரவுடிகளுக்கு எந்த லாங்வேஜ் புரியுமோ அந்த லாங்குவேஜில் நம்ம சொல்லுவோம் அதாவது என்னை நம்பி இந்த பொறுப்பு கொடுத்துருக்குற அரசுக்கும் கண்டிப்பாக அரசுக்கும் முதல் முதலமைச்சர் அவர்களுக்கும் கண்டிப்பாக நல்ல பேர் கிடைக்கிற மாதிரி சட்டம் உடம்பை காப்பாற்றுவோம் புரப்பசன் போய் செய்வோம் தேங்க் யூ சார்